Welcome to Nam Nilam channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சொத்தை வாங்க முன்னாடி எந்தெந்த விஷயம்லாம் நம்ம பின்பற்றணும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு சொத்தை வாங்க போகிறீங்க, ஒரு அதாவது ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டோ ஒரு பிளாட்டோ வாங்க போகிறீங்கன்னா முதல்ல அந்த இடத்துக்கு போய் பாருங்கள். ஃபீல்டு விசிட் ஃபஸ்ட்டு அந்த ஃபீல்டு, அதாவது லேண்டை முதல்ல போய் பாருங்கள். பிளாட்னா கண்டிப்பாக வழி இருக்கும். ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டானா அதுக்கு வழி இருக்கா இல்லையான்னு முதல்ல பாருங்கள். ஹை டென்ஷன் லைன் இருந்தால் அந்த இடத்த வந்து வாங்காமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. இதெல்லாம் லோ டென்ஷன் லைனு, நீங்கள் ஹை டென்ஷன் லைனில் மட்டும் வாங்காமல் இருந்தால் சரி. லேண்டை பார்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அடுத்தது என்ன பண்ணணும்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணணும். அவங்களுக்கு அந்த சொத்து எப்படி வந்துச்சு, அவங்க இதுக்கு முன்னாடி கிரயம் பண்ணாங்களா, இல்லை அப்பா கிட்டேருந்து இல்லை தாத்தா கிட்டேருந்தோ செட்டில்மெண்ட் மூலமாக கிடச்சிதா, இல்லை அவங்க குடும்ப பாகப்பிரிவினை மூலம் கிடச்சிதா, இல்லை உயில் ஆவணம் மூலம் கிடச்சிதா, மற்றும் இந்த கோர்ட்லேருந்து ஏலம்லாம் விடுவாங்க அந்த மாதிரி அந்த சொத்து அவங்களுக்கு கிடச்சிதான்னு அதெல்லாம் பார்க்கணும். அதுக்கடுத்து அவங்க வாங்கியிருந்தாங்கன்னா அதற்கான தாய் பத்திரம், அதாவது மூலப்பத்திரம், இல்லை ஒரு பிளாட்டுனா அதிகமாக பவர் ஏஜென்ட்டு தான் இந்த பிளாட்லாம் சேல் பண்ணுவாங்க. ஸோ பவர் பத்திரத்தை வெரிஃபை பண்ணணும். பவர் பத்திரம் வெரிஃபை பண்ணும்போது அதாவது பிரின்சிபல் அந்த ஓனர் வந்து உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்னு முதல்ல நல்லா கண்டிப்பாக பவர் டாக்குமெண்ட்டை பற்றி ரொம்ப செக் பண்ணணும். அடுத்து வந்து அந்த பவர் வந்து இன்னும் கரண்ட்ல வந்து ஆக்டிவாக இருக்கா இல்லையா, இல்லை கேன்சல் கூட பண்ணிட்டு இருக்கலாம் பிரின்சிபலு. ஸோ அதனால் அதெல்லாம் வெரிஃபை பண்ணுங்க. வில்லங்க சான்று, வில்லங்க சான்று வந்து அந்த லேண்ட் ஆல்ரெடி யார் யார்கிட்டேருந்து யார் என்ன கை மாறினதை பற்றி மொத்த டீட்டெயில்ஸும் வில்லங்க சான்று இருக்கும். நான் ec எப்படி ec எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு இது டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். அடுத்து நீங்கள் வந்து வில்லேஜ் ஆஃபீஸ், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸில் போயிட்டு யூடிஆரில் ஆ பதிவேடு, அதாவது ஏ ரிஜிஸ்டர் காப்பி, அந்த வந்து நீங்கள் வாங்க போகிற சொத்து வந்து வாங்க போகிற சொத்து வந்து யார் பேர்லேருந்துன்னு யூடிஆர் ஏ ரிஜிஸ்டர் இருக்கும். நீங்கள் அந்த நபர் சப்போஸ் யூடிஆர் ஏ ரிஜிஸ்டரில் கந்தசாமின்னு பேர் இருக்குன்னா கந்தசாமி கிட்டேருந்து எப்படி எல்லா லேண்டும் கைமாறிச்சுன்னு சொல்லிட்டு வில்லங்க சான்றில் மொத்த டீட்டெயில்ஸும் பார்த்துக்குங்க. அடுத்து அடங்கல் காப்பி, இன்னைக்கு யார் பேரில் இருக்குது, அந்த கழனி என்ன பயிர் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அடங்கல்ல வந்து இருக்கும், அதை நீங்கள் வந்து விஓ கிட்ட வாங்கிக்கோங்க. ஆன்லைன் patta copy, அதை வந்து நீங்கள் வந்து எந்த சர்வே நம்பர் வேணுமோ அதை வந்து ஆன்லைனில் இன்னைக்கு அந்த சொத்து வந்து யார் பேரில் இருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கிக்கலாம்.
இதை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல கொடுத்துருக்கேன், வேணும்னா நீங்கள் பார்த்துங்க. அடுத்து புலப்பட நகல், field measurement book F M B. F M B எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணலாம், இல்லை விஓ ஆஃபீஸ்கிலேருந்து நீங்கள் ஒரு காப்பி வாங்குறது நல்லது. எஃப்எம்பி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து அதை பார்க்க போகிறீங்கன்னா நீங்கள் பாருங்கள். அடுத்து பிளாட்டாக இருந்தால் D T C P approval, D T C P approval copy வாங்கிக்கோங்க. அப்புறம் லே அவுட் ஸ்கெட்சு வாங்கிக்கோங்க. இப்போ ஆவணம் எல்லா டாக்குமெண்ட்டும் வெரிஃபையாக இருக்குன்னா பிஃபோர் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் கண்டிப்பாக அந்த லேண்டை வந்து சர்வே பண்ணுறது ரொம்ப அவசியம். அந்த லேண்டை அளக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் சொல்கிறேன்னா, டாக்குமெண்ட்ல இருக்கிற ஒரு சர்வே நம்பரும் பூமியில் காமிக்கிற ஒரு சர்வே நம்பரும் ரெண்டும் ஒத்து போதான்னு முதல் பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு சொத்து ஒரு இடத்துல காமிச்சிட்டு சப்போஸ் டாக்குமெண்ட்ல வேறு சர்வே நம்பர் போட்டாங்கன்னா இது மாதிரி தவறுகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து லேண்டை மெஷர் பண்ணுறது ரொம்ப அவசியம். சர்வே நம்பரை ஒத்து போதா செக் பண்ணணும். அடுத்து வந்து அவர் பூமியில் அனுபவிச்சுக்கிறாரா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நீங்கள் வாங்கின எஃப்எம்பி புலப்பட நகல் வச்சு எவ்வளோ மீட்டர், இங்கே உங்களுக்கு நான்கு சைடோ ஐந்து சைடோ அதை எத்தனை பக்கத்துக்கு எவ்வளோ எவ்வளோ மீட்டர்ஸ்ன்னு இருக்கும். நீங்கள் வந்து லேண்டை மெஷர் பண்ணும்போது வெரிஃபை பண்ணிக்கலாம். ஒரு மன திருப்தி நமக்கு கிடைக்கும். லேண்டை வந்து சர்வே பண்ணி முடிச்ச பிறகு அடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன். ரிஜிஸ்ட்ரேஷனும் ஒரு நல்ல டாக்குமெண்ட் ரைட்டரை கண்டிப்பாக பாருங்கள். டாக்குமெண்ட் ரைட்டரு நல்ல டாக்குமெண்ட் ரைட்டர் தான் ரொம்ப அவசியம். ஒரு சொத்தை பற்றி பக்காவாக டாக்குமெண்ட் எழுதுறது ரொம்ப அவசியம். நீங்கள் வந்து பெயர் டாக்குமெண்ட்டில் வந்து உங்களுடைய பெயர், விற்பனையாளர் பெயரும் வாங்குறவர் பெயரும் பெயர் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுங்கள். அட்ரஸ் கரெக்டாக செக் பண்ணுங்கள். உங்கள் இந்த டீட்டெயில்ஸ் முடிஞ்சிட்டு அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் லேண்ட், அந்த சொத்து யூடிஆரில் யார் பேர்லேருந்து, யூடிஆர்லேருந்து இவர் பேர்லேருந்து இன்னார் பேர்லேருந்து இன்னார் பேருக்கு இந்த வருஷம் மாறிச்சு, அடுத்துலேருந்து கரெக்டாக கரெக்டாக லேண்ட் டிரான்சாக்ஷன் பக்காவாக தெளிவாக அதில் டாக்குமெண்ட்டில் எழுதுறது ரொம்ப அவசியம். அடுத்து நீங்கள் கா சொத்து விவரம் பிஃபோர் ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த டாக்குமெண்ட்டை முதல்ல செக் பண்ணுங்கள். சொத்து விவரத்தில் மாவட்டம் கரெக்டாக இருக்கா இல்லையா பாருங்கள். வட்ட பெயர் வட்டம் கரெக்டாக இருக்கா பாருங்கள். வில்லேஜ் நேம் கிராம பெயர் கரெக்டாக இருக்கா பாருங்கள். சர்வே நம்பர் கரெக்டாக இருக்கா பாருங்கள். சப்டிவிஷன் நம்பர் கரெக்டாக இருக்கா செக் பண்ணுங்கள். அடுத்து ஏரியா பரப்பு அதுவும் கரெக்டாக இருக்கா பாருங்கள். அடுத்து அளவுகள் எவ்வளோ எவ்வளோ இந்த சைடு எவ்வளோ மீட்டர், பிளாட்னா அறுபதுக்கு நாற்பதா இல்லை இருபதுக்கு நாற்பதான்னு மொத்த அளவுகள்லாம் பக்காவாக பார்த்துங்க. இந்த எஸ்பெஷலி ஜக்பந்தி கரெக்டாக போடுங்க. ஜக்பந்தினா இன்ன இதற்கு வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு இவங்க யார் யார் இருக்காங்கன்னு சொல்கிறது தான் ஜக்பந்தி. அடுத்து கையெழுத்து, அதாவது கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பேஜ்லையும் நீங்கள் கையெழுத்து போட்டிருக்கீங்களா பாருங்கள். அதுவும் எஸ்பெஷலி சேல் பண்ணுறவர் எல்லா கையெழுத்தும் போட்டிருக்காரா இல்லையா செக் பண்ணுங்கள்.
இதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு, ரிஜிஸ்டர் பண்ணால் மட்டும் போதாது, அந்த லேண்டுக்கு உடனடியாக patta வாங்கணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் முடிஞ்ச உடனே அவங்களே ஒரு ரிசிப்ட் கொடுப்பாங்க, அவங்களே ஒரு அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் வித்தின் ரிஜிஸ்டர் பண்ண உடனே ஒன் மந்த் டூ மந்த்துக்குள்ளே நீங்கள் வந்து patta வாங்குறது நல்லது தான். அவங்களே ரிஜிஸ்டர் அவங்களே அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க ஒரு ரிசிப்ட் கொடுத்தோன்னே நீங்கள் வந்து விஏஓ ஆர் சர்வேயர் அவங்ககிட்ட போயிட்டு பட்டாவை வாங்குறது ரொம்ப வருவாய்த்துறை மூலம் வாங்குறது ரொம்ப அவசியம். ஒரு சொத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணால் மட்டும் போதாது, அதை வாங்கி patta வாங்குறது ரொம்ப அவசியம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.